ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இதை பாதுகாக்கிறதுக்குண்டான சட்டம் கொண்டு வருமா? இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக வழங்கப்பட்ட அந்த சொத்துக்களை அரசுடைமையாக ஆக்கப்பட்ட அதானிகள்ட்டையும் அம்பானிகள்ட்டையும் பிரித்து கொடுக்கக்கூடிய நிகழ்வு இவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அதை செய்வதற்காகத்தான் மறைமுகமாக இது போன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. தேர்தலில் பல வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்க, பதினஞ்சு லட்ச ரூபா வங்கி கணக்கில் நாங்கள் போடுவோம், அனைத்து இளைஞர்களுக்கும் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுப்போம், நாட்டை வந்து வல்லரசாக மாற்றுவோம், நாட்டை வந்து சொர்க்க பூமியாக மாற்றுவோம், எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில் நீங்கள் தேர்தலில் வாக்குறுதிகளை கொடுத்தீங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்குண்டான வேகத்தை இதில் காட்டலாமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அதுபோன்று இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய நிகழ்வு, இன்று மக்களவையில் ஆளும் மைனாரிட்டி பாஜக அரசு வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை தாக்கல் செய்து இருக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகளுடைய கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தின் மூலமாக பிஜேபி அரசாங்கம் சிறுபான்மையினருக்குண்டான உரிமைகளை முழுமையாக பறிக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்க முடிகின்றது. தொடர்ச்சியாக இது போன்ற சிறுபான்மையினருக்கு எதிராக ஆட்சி செய்வதையே வழமையாக கொண்டு சிறுபான்மையினருக்கு எதிராக அவருடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய நிகழ்வை தொடர்ச்சியாக செய்யக்கூடியதை இந்த பிஜேபி அரசாங்கம் வாடிக்கையாக வழமையாக கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. அதனுடைய தொடர்ச்சியில் தான் இந்த வக்ஃப் வாரிய சட்டத்தின் மீதும் இன்று கை வைத்திருக்கிறாங்க. முஸ்லீம் மக்கள் இஸ்லாமிய சமூகத்திற்காக தானமாக வழங்கப்பட்ட இடத்தை வக்ஃப் வாரியத்தின் மூலமாக நிர்வாகம் செய்யக்கூடியதை நம்ம அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த வக்ஃப் வாரியத்துடைய சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்த வக்ஃப் வாரிய சட்டம் மாநில வக்ஃப் வாரியங்களை ஒருங்கிணைத்து கண்காணிக்கக்கூடிய பொறுப்பாக ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கொண்டு வரப்படுது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இருக்கக்கூடிய அந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் புதிய சட்டம் இயற்றப்படுது. இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை திரும்பவும் திருத்தும் விதமாக இப்போது ஒன்றிய மைனாரிட்டி பாஜக அரசால தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இப்படி தாக்கல் செய்யப்பட்ட சட்டத்தின் மூலமாக எது மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி மக்கள் அஞ்சுறாங்க. ஒரு சட்டத்தை பிஜேபி அரசாங்கம், அதுவும் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு சட்டம் தாக்கல் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதில் எந்த வகையிலுமே இவங்க அந்த சமூகத்திற்கு நலனை நாடி எந்த ஒரு சட்டத்தையும் இயற்றுவது இல்லை என்பதை நம்ம பார்க்கலாம். அப்படி இருப்பதாக இருந்தால் சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சிஏஏ சட்டத்தின் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டிலே அகதியாக ஆக்கக்கூடிய வகையில் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வை நம்ம பார்த்தோம். அதனால் நாட்டில் மிகப்பெரிய ஒரு கண்டனங்கள், பெரிய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எல்லாம் நடந்து நாடு முழுவதும் வெடித்த அந்த போராட்டத்தின் மூலமாக, கண்டனங்கள் மூலமாக இப்போது கிடப்பில் போடப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்குறோம். அப்போ அப்படிப்பட்ட அந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி காஷ்மீரில் சிறப்பு சட்டத்தை ரத்து செஞ்சாங்க. அது என்ன? காஷ்மீரில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அவர்களுக்கு உண்டான உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் கொண்டு வந்தாங்க. முத்தலாக் தடை சட்டம், பாதுகாப்பு சட்டம், பெண்களுக்காக நாங்கள் பாதுகாப்பை உறுதி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக என்ன பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி கொடுத்தாங்க? அதில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வழங்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்படணும். இப்படி ஒவ்வொரு நிகழ்வாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் சரி, ஹஜ்ஜு மானியத்தை ரத்து செஞ்சாங்க, சிறுபான்மையிற்கான கல்வி உதவிகளை ரத்து செய்தார்கள். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் எந்த நிகழ்வை எடுத்து பாருங்க, எல்லாமே சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படுவது தான் இவங்க ஒரு அஜெண்டாவை எடுத்திருக்கிறாங்க. அது மாதிரி தான் இந்த வக்ஃப் வாரிய சட்டத்திலையும் அவங்க இது சிறுபான்மையினருடைய நலனை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, அவருடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரல. இப்போ முதல் கட்டமாக தகவல் வந்திருக்கக்கூடியது என்ன? அந்த வக்ஃப் வாரியத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடம் இல்லை, பெண்களுக்கு இடம் இல்லை, இப்படின்லாம் வந்து தகவல் வருது. இப்போ வ வரக்கூடிய நிகழ்வைத்தான் மக்களவையில் வந்து எம்பிக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, மக்களவை உறுப்பினர்கள் கேள்வி கேட்குறாங்க. ராமர் கோயில் இருக்குது, இப்படி இருந்த ராமர் கோயில் இந்துக்கள் அல்லாதவர்கள் அங்கே பணி செய்வதற்கு அமர்த்துவார்கள் என்று யாராவது நினைத்து பார்க்க முடியுமா? அப்படி நினைச்சே பார்க்க முடியாத. அப்போ அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களுடைய உரிமை உள்ள ஒரு வக்ஃப் வாரியத்தில் அவங்க இல்லாத ஒருத்தரை வந்து பணியில் அமர்த்துவோம், அதுக்கு நாங்கள் ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றுவோம் அப்படின்னு சொன்னால் இது எப்படி வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? இது எங்கே போய் முடியக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும்? இது நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுத்தக்கூடியது. நாட்டு மக்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையை அவர்கள் வந்து மையமாக வைத்துக்கொண்டு அரசியல் செய்யணும், இதை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதா இவர்களுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கு. ஆனால் இந்த சட்டத்தை வந்து தாக்கல் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த சட்டத்தின் மூலமாக பாதுகாக்கக்கூடிய நிகழ்வு என்னவாக இருக்கு? எதற்காக இவ்வளோ அவசரமாக கொண்டு வரணும்? இன்னைக்கு நாட்டில் இதுதான் பிரச்சனையாக இருக்கா? இதை முதன்மையாக இப்போ ஆட்சி பொறுப்பில் வந்த பிறகு இதை முதன்மையாக செய்வதற்குண்டான நிலை என்ன? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணுன்றாங்க. அது அது எதுக்காக? இஸ்லாமியர்கள் உரிமையை பறிக்கணும். இப்படி ஒவ்வொரு நிகழ்வாக செய்யும்போது இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்குண்டான அவசியம் என்ன ஏற்பட்டுச்சு? இன்னைக்கு நாட்டில் இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமாக இருக்காங்க. அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நலத்திட்டத்தை அறிவிக்கலாம், அதற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை போடலாம், பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம். தேர்தலில் பல வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்க, பதினஞ்சு லட்ச ரூபா வங்கி கணக்கில் நாங்கள் போடுவோம், அனைத்து இளைஞர்களுக்கும் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுப்போம், நாட்டை வந்து வல்லரசாக மாற்றுவோம், நாட்டை வந்து வந்து சொர்க்க பூமியாக மாற்றுவோம், எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில் நீங்கள் தேர்தலில் வாக்குறுதிகளை கொடுத்தீங்க.
அப்படி கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்குண்டான வேகத்தை இதில் காட்டலாமே. இஸ்லாமியர்களுக்கு எதிராக சட்டம் போடுவதில் வேகத்தை காட்டுவதை விட தேர்தலில் வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றுவதில் வேகத்தை காட்டினா நாட்டு மக்களுக்கு நலனாக அமையுமே. நாட்டு மக்கள் இன்னைக்கு சிறு தொழிலெல்லாம் வியாபாரம் நொடிஞ்சு மிகப்பெரிய ஒரு பாதிப்பில் இருக்கிறாங்க. ஜிஎஸ்டியை போட்டு பெட்ரோல் விலையை உயர்த்துவதன் மூலமாக வியாபாரிகள் பெரிய ஒரு நஷ்டத்தில் ஏற்பட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வியாபாரம்லாம் நொடிஞ்சு போயிருச்சு. பெரும் பெரும் முதலாளிகள் தான் இன்னைக்கு நாட்டில் வாழக்கூடிய நிகழ்வாக இருக்கு. ஏழ்மையான மக்கள், நடுத்தர மக்களுக்கு வாழ்வதற்கு தகுதியற்ற நாடு போல ஒரு நிகழ்வை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வாக பார்க்க முடியுது. இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு இன்னைக்கு வேகத்தை காட்டணுமா இல்லையா? அப்படி இல்லாமல் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த சட்டத்தை போடுறாங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் இதில் ஐயப்படக்கூடிய நிகழ்வு என்ன? இன்னைக்கு ஒவ்வொரு அரசு துறைகளையும் மத்திய அரசாங்கம் தாரை வார்த்து கொண்டிருக்கக்கூடியதான் பார்க்குறோம். இன்னைக்கு இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அனைத்தையுமே பாருங்க. ரயில்வே துறையை தனியார் மயமாக்கக்கூடிய நிகழ்வு, பல விமான நிலையங்களை வந்து அதானிகள்ட்டையும் அம்பானிகள்ட்டையும் விற்கப்பட்டாச்சு. அரசு துறைகளில் பல்வேறு அரசு சொத்துக்களை எல்லாம் தனியார் மயமாக ஆக்கப்பட்டு இன்னைக்கு வந்து அதானிகள்ட்டையும் அம்பானிகள்ட்டையும் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான அரசு ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இதை பாதுகாக்கிறதுக்குண்டான சட்டம் கொண்டு வருமா? இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக வழங்கப்பட்ட அந்த சொத்துக்களை அரசுடைமையாக ஆக்கப்பட்டு அதானிகள்ட்டையும் அம்பானிகள்ட்டையும் பிரித்து கொடுக்கக்கூடிய நிகழ்வு இவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அதை செய்வதற்காகத்தான் மறைமுகமாக இது போன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அதனால தான் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நாங்கள் வேலைக்கு அமர்த்துவோம், பெண்கள் அல்லாதவர்களை வேலைக்கு அமர்த்துவோன்றாங்க. இவர்களுக்கு தோதான உள்ளவர்களை வேலைக்கு அமர்த்தி விட்டு இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை கன கச்சிதமாக செய்து முடித்து இஸ்லாமிய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட வேண்டும் என்ற ஒரு நிகழ்வை செய்வதற்காகத்தான் இது போன்ற சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று தாக்கல் செய்கிறாங்க. இது ஒருபோதும் இந்த சட்டம் நிறைவேற்றப்படக்கூடாது. இதில் எதிர்க்கட்சிகளுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், இதில் இந்த சட்டம் தாக்கல் செய்யப்பட்டு இதை வந்து நிறைவேற்றக்கூடிய நிகழ்வை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இப்போது எப்படி கண்டன குரல்களை எழுப்பிக்கொண்டு மக்களவையில் செயலாற்றுகிறீர்களோ இதை விட வீரியமாக செயல்பட்டு இஸ்லாமிய சமுதாய சிறுபான்மை மக்களுடைய நலனை பாதிக்கக்கூடிய இந்த சட்டம் ஒருபோதும் நிறைவேற்றக்கூடாது. இப்படி நிறைவேற்றப்பட்டால் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வு இருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.